பிரதமருடைய தமிழகம் வருகைனா இப்போ வந்து ஆளும் கட்சி திமுகவுக்கு வந்து வயிற்றுல புளிக்கலைச்ச மாதிரி ஆயிடுது. ஒரு ஒரு வாட்டி வரும்போது வந்து கடுமையான விமர்சனங்களை திமுக மேலே வைக்கிறாரு. இந்த வாட்டி சென்னையில் நடந்த ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்கிறாரு, மக்களை ஏமாற்றிய பணம், அதாவது திமுக வந்து கொள்ளையடித்த பணத்தை வந்து நான் மீட்பேன், இது மோடியின் கேரண்டி அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மோடியின் கேரண்டி என்று சொன்னால் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று அர்த்தம். நீங்கள் சொன்னபடி நீங்கள் செய்தித்தாளை தொடர்ந்து ஒரு ஆறு மாதமாக அப்படி படிச்சுட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திமுக காரங்க எல்லாருக்குமே வந்து டப்பு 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 டப்புன்னு இதே அடிச்சுக்குது, பிபி எகுறுது, வயிற்றுல புளியை கரைக்குது, சாப்பிட்டா நிற்க மாட்டேங்குது, தெளிவாக தெரிகிறது. ஆனால் வெளியில் சொல்லும்போது பாஜக ஒரு கட்சியே இல்லை, பாஜகவை பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை, பாஜகவை நாங்கள் கொண்டு பயப்படவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? பயந்துருக்காங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு டிபேட் இவங்களுடைய உங்களுக்கு அல்லக்கைகளாக இருக்கக்கூடிய ஊடகங்களை வைத்து நடத்தக்கூடிய விவாதங்களை பார்த்தா ஓன்லி இதை பாஜகவை பிரதானப்படுத்துகிறார்கள், வேற எதையும் பேசுறதே இல்லை. அடா அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிறது கூட பல பேருக்கு மறந்தே போயாச்சு. அதிமுக கட்சியுடைய விசுவாசிகளாக இருக்கக்கூடிய தொண்டர்களை தவிர தமிழக மக்கள் யாராவது கேட்டீங்கன்னா திமுக எதிர்கட்சி என்னன்னு கேட்டால் பாஜகன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை நிட்டு நிரப்பக்கூடிய கட்சியாக பாஜக வளர்ந்திருக்கின்றது என்பது ஒரு பக்கம். இது ஒன்று. அடிக்கடி பிரதமர் விசிட் வந்து போறாரு. தமிழகத்தில் ஒரு பெரிய அளவில் ஒரு பாஜகவினுடைய வாக்கு வங்கியில் பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி இருக்கின்றது என்பது எல்லாரும் உணர பல்ஸ் எல்லாருக்கும் தெளிவாக தெரிகிறது. இது இந்த செய்தி சொல்லக்கூடிய இன்னொரு முகம். இன்னொன்று, மோடிஜி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த அரசு மக்கள் வரி பணத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை, மாறாக அந்த பணத்தை கோபாலபுரத்து குடும்பமும் அந்த குடும்பத்து கொத்தடிமைகளும் கட்சிக்காரர்களும் பங்கு போட்டு தின்று கொண்டிருக்கிறார்கள். தெளிவாக மெசேஜ் கொடுத்திருக்கார்.
இல்லை, நமக்கே தெரிஞ்ச விஷயம் தானே.
ம்
ஒரு ரயில் பெட்டியில் ஏறி வந்தவருக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ சொத்து இருக்கு.
திருட்டு ரயில் ஓசி ரயிலில் வந்தவர் என்று எல்லாருமே அதை யாரும் மறுக்கல, அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படி ஓசி ரயிலில் வந்தவருடைய குடும்பத்தை பார்த்தா ஒரு சன் டிவி எவ்வளோ பெரிய நெட்வொர்க் பாருங்க. சன் டிவி என்ன நூற்றம்பது இரநூறு வருஷம் போல் டாடா பிர்லா போல் வந்து அவ்வளோ ஆண்டு தொழில் முய முயற்சி பண்ணி பண்ணாங்களா? இன்றைக்கி ஒரு டீமை ஏலத்துக்கு எடுக்கிறாங்க. ஒரு கிரிக்கெட் டீமை எத்தனை கோடி கொடுத்தா கூட விலைக்கு வாங்குவாங்க. நீங்கள் ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர் இருந்தால் எத்தனை கோடியாக இருந்தால் வாங்கிடுவாங்க உங்களுக்கு விலை கொடுத்து. அந்த அளவுக்கு காசு இருக்கிறது. எங்கேருந்து வந்து அந்த பணம்? சன் டிவி ஆரம்பிக்கும் போது எவ்வளோ காசு இருந்து இப்போ எப்படி எவ்வளோ பணம் வந்தது பார்க்கணும் இல்லையா? இப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இருக்குது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எவ்வளோ பெரிய நிறுவனம்.
இந்த ஜி ஸ்கொயர் எடுத்துக்கணும், கோபாலபுரம் ஸ்கொயர் தான் ஜி ஸ்கொயர்னு சொல்கிறார்கள். தெரியாது நமக்கு, அது எக்ஸ்பேன்ஷன் யாரையும் கேட்கணும். ஜி ஸ்கொயருக்கு பாருங்க எவ்வளோ ப்ராப்பர்ட்டி எல்லா இடத்துலையும் எப்படி வருது. ஆகவே மக்களுடைய பணம் இப்படி போய்கொண்டிருக்கின்றது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். இவங்க அரசாங்கம் ஏதாவது திட்டம் போடுதா? அதுவும் கிடையாது. மத்திய அரசு என்னென்ன திட்டங்கள்லாம் போடுகிறதோ அந்த ஸ்டிக் அந்த திட்டங்கள் மேல ஒரு ஸ்டிக்கரை எடுத்து ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் போட்ட திட்டங்களாக. அதை பற்றி ஏற்கனவே பலமுறை செய்திகளை சொல்லியிருக்கிறோம், மக்களுக்கும் தெரியும். இந்த அரசாங்கம் ஏதோ ஒரு திட்டம் என்று சொன்னால் அந்த அந்த திட்டம் வந்து ஒரு ஸ்டிக்கர் தான்.
நம்ம எதுக்கு மக்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துவோம், பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்துக்கு வந்து கலைஞரின் இல்லம் திட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வச்சிருக்கிறத பார்க்குறோம்.
ஆமாம், நீங்கள் ஆ கலைஞரின் கனவு இல்லத்தை நீங்கள் அப்படி அந்த ஸ்டிக்கரை பிச்சு பார்த்தீங்கன்னா பின்னால் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனான்னு இருக்கும்.
கனவு இல்லம்,
இந்த மாதிரி எந்த இதால ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி தான் இருக்கும். அந்த ஸ்டிக்கரை நீங்கள் பிரித்து பார்த்தால் பின்னால் மத்திய அரசின் திட்டம் ஒன்று இருக்கும். ஜல் ஜீவன் திட்டம் ஒன்று, அதுக்கு ஒரு வேற திட்டம் கொடுத்துருவாங்க.
முதல்வரின் குடிநீர் திட்டம்.
முதல்வரின் குடிநீர் திட்டம், எல்லா திட்டம் எடுத்தாலும் சரி. அப்போ மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி வந்து இங்கே செயல்படுத்தப்படுகிறது வெவ்வேறு திட்டங்கள் பெயரில். இப்போ இந்த திட்டத்துக்கு எங்கேருந்து பணம் நீங்கள் என்ன செலவு பண்ணீங்க? யாராவது கணக்கு கேட்டால் என்ன வரும்? அப்போ பணம் எங்கேயோ it is siphoned out to somewhere. சம்வேர்னா என்ன? கோபாலபுரம் குடும்பம், ஜி சர்க்கிள் வேணா வைக்கலாம், ஜி ஸ்கொயர் மாதிரி ஜி சர்க்கிள். அந்த குடும்பம் ஒரு வட்டமாக இருக்குது, அந்த வட்டத்துக்குள்ள ஒரு கோபாலபுரம் ஒரு குடும்பம், அதுக்கு அடுத்த குடும்பம், இவருக்கு அடுத்த ஒரு லாயல்ட்டி ஒரு குடும்பம் இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு குடும்பம். திருவண்ணாமலையில் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ஏவாவேலு மாதிரி, அந்த மாதிரி ஒவ்வொரு ஊரில் அங்கே ஒரு குட்டி இளவரசர்கள் இருப்பாங்க. அந்த குடும்பங்கள், கட்சி விசுவாசிகள், இவங்க தான் இருப்பாங்க. ஆகவே இந்த பணம் முழுக்க இப்படி போய்கொண்டிருக்கிறது. இதை பற்றி ஏன் மக்கள் ஏதாவது நம்ம எந்த அளவுக்கு நம்ம பார்க்கணும்னா, நம்ம நாட்டை ஆண்டு ஆட்சி பண்ண வந்த வெள்ளைக்காரன் வந்து எந்த அளவுக்கு கொள்ளையடித்தான் நம்ம நாட்டை பற்றி என்பது பல ட்ரில்லியன் கணக்கில் கொள்ளையடித்தான் என்பது ஒரு கணக்கு இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் கூட சொன்னார், ஜெய்சங்கர் அவர் சொன்னார், அது கணக்கு போட்டே சொன்னார். அந்த வெள்ளைக்காரன் எந்த அளவுக்கு கொள்ளையடித்தானோ அந்த அளவுக்கு கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த திமுக காரர்கள். அந்த வெள்ளைக்காரன் கூட வந்து வெளிநாட்டிலிருந்து வந்தவன், இவன் இங்கே இருக்கான். நம் மக்களோடு மக்களாக இருக்கிறது உடன்பிறப்பே என்று சொல்லி ஏமாற்றி பேச்சால் மயக்கி மக்களை சுரண்டி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த திமுக கட்சி சேர்ந்தவர்கள். இதைத்தான் நான் இவ்வளோ வார்த்தைகளை சொல்லி சொல்றேன். மோடியுடைய இருப்பிடத்துல அவருடைய இடத்துல வந்து இந்த மாதிரி சொல்ல முடியாது இல்லை, அவர் வந்து நாசூக்கா சொல்லியிருக்கிறார். அதுக்கு உரை எழுத்திருக்கேன், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. இதுல மக்களுக்கு ஏன் விழிப்புணர்வு வரலன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு கையில ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு கூலி வேலை பண்ணி ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார். ஆயிரம் ரூபா பாக்கெட்டில் இருக்குது. அந்த ஆயிரம் ரூபா யாரோ பிடிங்கி கொண்டு போனால் என்ன ஒரு பதட்டம் உனக்கு வரும்? ஐயோ என்னுடைய காசு போகுது, ஒரு நாள் முழுக்க உழைச்ச காசு போகுது, ஒரு படபடப்பு, ஓடுவான், துரத்துவான். ஆனால் மக்களுக்கு என்ன ஏன் ஒரு விஷயம் புரியலை. இப்போ இவர் என்ன நினைக்கிறார், அந்த கூலி வேலை செய்யணும், நான் வருமான வரியா கட்டுறேன், நான் வரி கட்டலையே, வருமான வரி என்ன வரி என்ன நினைக்கிறாங்கன்னா வருமான வரி கட்டக்கூடியவங்களுடைய வரி என்று நினைக்கிறாங்க. தப்பு. நீங்க வந்து ஒரு ரூபாய் நீங்க நீங்க போய் கடையில போய் ஒரு ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கினீங்கன்னா அதில் சில காசுகள் வரியாக அரசுக்கு போகிறது. ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டாருன்னா அந்த ஆயிரம் ரூபாயில வந்து எட்டு பர்சன்டோ அஞ்சு பர்சன்டோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பணமாக வரியாக அரசாங்கத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. உன்னுடைய காசு, ஒவ்வொருத்தருடைய காசு. Each transaction is paid to the government as tax money. ஒரு பைசா நீங்க செலவு பண்ணால் கூட எங்க வேணா செலவு பண்ணலாம். மாவு வாங்க, நாற்பது ரூபாய்க்கு மாவு வாங்கலாம், அதுல உங்களை அறியாமல் கொஞ்சம் காசு கவர்மெண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறது. நூறு ரூபாய் இருந்தாலும் சரி, நீங்க போய் சினிமாவில் போய் டிக்கெட் பார்த்தீங்கன்னா கேளிக்கை வரி இன்னும் ஜாஸ்தி, சரி பாதி அரசாங்கத்துக்கு போயிடும். டாஸ்மாக் போய் சரக்கு அடிச்சீங்கன்னா அதுல ஏகப்பட்ட பணம் போகும் அரசாங்கத்துக்கு. ஆக இங்க உள்ள ஒவ்வொரு குடிமகன்கள், குடிமகன்கள் எல்லாம் தப்பா எடுத்துக்கிறாங்க, குடிக்காத மகன்களும் சேர்த்தா சொல்றேன். அந்த ஒவ்வொரு குடிக்காத குடிமகன்கள் குடிமகன்கள் எல்லாரும் செய்யக்கூடிய each transaction is paid as tax to the government without அவங்களுடைய நாலேஜ் இல்லாம. அப்ப நம்முடைய பணம் தான் அரசாங்கத்துக்கு போகுது. அப்படி என்னுடைய ஒவ்வொரு டிரான்சாக்சன் மூலமா போகக்கூடிய அந்த பணம் எனக்கு திரும்பி வரணும். எப்படி? இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா வரணும், அரசு நல திட்டங்களாக வரணும். அப்பதானே அதுதானே கொடுக்குறோம் நாம. ஆனால் அப்படி வர வேண்டிய பணம் ஒரு ஜி சர்க்கிளுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஜி சர்க்கிளுக்கும் ஜி சர்க்கிளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அடுத்த லெவல் பினாமி குடும்பங்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் கட்சி குண்டர்களுக்கும் போய் கொண்டிருக்கிறது. ஆகவே உங்கள் பணம் உங்களுக்கு வர வேண்டும். இதைத்தான் சுருக்கமாக ஒற்றை வரியிலே பிரதமர் சொல்லியிருப்பதா நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் இதில் கவனிக்கக்கூடியது என்னன்னா, இவர் வந்து மோடியை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி, மனைவி இருக்காங்களா, இப்படிலாம் கிண்டல் அடிச்சு இப்போ அவருக்கு என்ன குடும்பம் இருக்கா, அதாவது எப்படியாவது அவரை கிண்டல் பண்ணுமோ. அவர் அழகா சொல்லிட்டார், மோடி பரிவார், நீங்க நான் அவங்க எல்லாருமே என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டார். ராமாயணத்துல ஒரு கேரக்டர் வரும், வாலி அப்படின்னு ஒரு கேரக்டர். அந்த வாலியை ராமன் மறைந்திருந்து தாக்குவார். ஏன்னா வாலிக்கு நேராக யாராவது ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா, யார் வந்தாலும் சரி, அவங்களுடைய பலத்தை போல இன்னொரு பங்கு பலம் வாலிக்கு வந்துடும். அப்ப யார் வந்து வாலிட்டு சண்டை போட்டாலும் ஜெயிக்க முடியாது, அவரை போல இன்னொரு பங்கு அவருக்கு வந்துடும், ரெண்டு பங்கு பலம் வந்துடும். ஆகவே உலகத்திலே வாலியை யாராலும் நேருக்கு நேர் நின்று போரிடவே முடியாது. அந்த வரம் வாங்கியிருக்கார். ராமனே மறைந்திருந்தால் அவரை கொல்ல முடிஞ்சது. அப்படிப்பட்ட வாலியை போன்ற வரம் வாங்கியவர் மோடி அவர்கள். மோடியை தான் நீங்க திட்டினீங்கன்னா பல மடங்கு வந்து அவருக்கே சாதகமாக திரும்பி வந்துடும். இதான் மோடியுடைய ராசி.
அவர் வந்து திட்டினாங்க, டீ சாய் வாலான்னு திட்டினாங்க. என்னாச்சு? அதை சாய் வாலா என்பதையே திருப்பி சொல்லி அவர் வந்து அதனால பிரபலம் அடைந்தார். அது வாக்கு வங்கிலாக மாறியது அவருக்கு. நீச் ஆத்மி என்று மட்டமான ஜாதிಯನ್ನು திட்டினார்கள், அது அவருக்கு உதவி செய்தது. அப்புறம் மோடி என்றால் திருடன், மோடி என்ற ஜாதியில சேர்ந்த எல்லாருமே நிரவ் மோடியிலிருந்து ஆரம்பித்து எல்லாருமே திருடன் என்று பேசினார்கள். நம்ம இளவரசர் பேசினார், அது திரும்பி வந்து தாக்கியது. சௌக்கிதார் சோர்கே என்று சொன்னார்கள். இப்படி மோடியை பார்த்து இது இதிலிருந்து ஆரம்பித்து எதை சொன்னாலும் உங்களுக்கு திரும்பி வந்து உங்களை தாக்கி கொண்டிருக்கிறது. அவர் தெளிவா சொல்றார், எல்லா இடத்துலையும் வந்து குடும்ப அரசியல் தான் நடக்குது, பாஜக தவிர. லல்லு பிரசாத் என்ன குடும்ப கட்சி, மகாராஷ்டிரா குடும்ப கட்சி, சரத்பவார் குடும்பம், கோபாலபுர குடும்பம். அப்ப எங்க பார்த்தாலும் ஒரு குடும்பத்தினுடைய கட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகம் என்ற பெயர்ல ஒரு குடும்ப இன்ஃபுளுயன்ஷியல் ஒரு குடும்பத்துடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மோடி பரிவார் இங்க பாஜகவில் மட்டும்தான் நீங்க நாம் எல்லாரும் ஒரு குடும்பம் என்கின்ற அந்த கருத்தை மக்கள் முன்னே வைத்திருக்கிறார். நிச்சயமாக இது வேலை செய்ய போகிறது. ஆகவே அவர் இதுக்கு முன்னால சொல்லியிருக்கார், இதற்கு முன்பு நடந்த கூட்டத்துல திமுகவை வீழ்த்துவோம்னு சொல்லியிருக்கார். ஏன்னா திமுக வீழதான் போகிறது. ஏனென்றால் மக்களுடைய மிகப்பெரிய ட்ரக் மாஃபியா அப்போ வந்து அப்படியே அதனுடைய நெக்ஸஸ் இப்போ வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களை போதை பழக்கத்தை ஆளாக்கி அவர்கள் நடுத்தர சாதாரண ஏழை மக்களுக்கு போதை பழக்கத்தை அந்த இளைஞர்களை ஏற்படுத்தி அந்த பணத்தில் குளிர் காய்ந்திருக்கக்கூடிய போதை மாஃபியாக்களோடு கூற்று வைத்திருக்கக்கூடிய கட்சி டிஎம்கே என்பது வெட்ட வெளிச்சமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மோடி அவர்களை பொறுத்தவரை ஒரு விஷயம் சொன்னார்னா அவர் செய்வார். அது மட்டும் இல்லை, மோடி வந்து சிரிக்கிறாரா, இப்போ நீங்களா சிரிப்பீங்க, சந்தோஷமாக தான் சிரிப்பீங்க. கொஞ்சம் மூட் அவுட்னா கொஞ்சம் முகம், நம்ம எல்லாருக்குமே அப்படி தான் மூட் அவுட் முகம் கா காட்டி கொடுத்துரும். மோடி இவர் சிரிக்கிறாரா, மூட் அவுட்டா, சிரி சந்தோஷமா இருக்காரா, ஒன்றும் தெரியாது. அவர் முகத்தை வைத்து நீங்கள் எதையுமே எடை போடவே முடியாது. அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துட்டார்னா, ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அவர் அதுக்கான முன் தயாரிப்பு செய்து விட்டார் என்றுதான் அர்த்தம். ஆகவே திமுக தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்கப்படும், அவர்கள் கொள்ளையடித்த லூட்டடித்த பணங்கள் திருப்பி மக்களுக்கு வந்து சேரும் என்ற வார்த்தை மோடி உத்தரவாதம் என்று சொல்லிவிட்டால் அதற்கான முன் தயாரிப்புக்கான வேலைகள் செய்திருக்கிறார் என்றுதான் அர்த்தம். அதனால மோடி அவர்கள் அவருடைய கடமையை ஒழுங்காக செய்து கொண்டிருக்கிறார். மோடிக்கு பக்கபலமாக தமிழக வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்கு பலத்தை வரக்கூடிய தேர்தலிலே காட்டி அதற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதுதான் இவர் சொன்ன பொருளுக்கு அர்த்தம் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.